Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு இந்த மனுஷருடைய வார்த்தைகளை பற்றி கணக்கு ஒப்புவிக்கணும் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்குது. அதை பற்றி நம்ம தியானிக்கலாம். மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். மனுஷர் பேஸ் பேசும் வீணான வார்த்தைகளை யாவையும் குறித்து நியாயம் தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். வீணான வார்த்தைகள் மனுஷன் ஒரு நாளைக்கு எத்தனை வார்த்தை பேசுது, அதில் முக்கால்வாசி தொண்ணூறு பெர்சன்டேஜ் வீண் வார்த்தைகள் தான். இதுக்கெல்லாம் கணக்கு ஒப்புவிக்கணும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தைகளை பற்றி நாம் இப்போ தியானிக்க போகிறோம். யாக்கோபு வீண் வார்த்தைனா என்ன? யாக்கோபு மூணு அஞ்சுல பெருமையாக நாம் பேசக்கூடாது, பெருமை பேச்சு பேசக்கூடாது. நாவு சிறிய அவயவம் தான், ஆனால் அதுலேருந்து வர வார்த்தைகள் எவ்வளோ பெருமை. ஒருத்தரை கொல்லுகிறது, உயர்ப்பிக்கிறது, ஒருத்தரை மனமடிவாக்குறது எல்லாம் இந்த நாவின் பேச்சினால தான். நாவு சிறிய அவயவமானாலும் அதை விஷம் நிறைஞ்சது, அது பயங்கரமானது சொல்லி சொல்லப்படுகிறது. ஒன்று சாமுவேல் ரெண்டு மூணுல அகந்த பேச்சு பேசக்கூடாது, அகங்காரமாக திமிராக நம்ம பேசக்கூடாதுன்னு. இனி மேட்டுமையான பேச்சை பேசாதிருங்கள், அகந்தையான பேச்சை உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவர் செய்கைகளை அவர் செய்கைகள் யதார்த்தமல்ல யதார்த்தமல்லவோ? அவர் செய்கைகள் எல்லாம் உண்மைதானே, யதார்த்தம் தானே. நீங்கள் அகந்த பேச்சு பேசாதிருங்கன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அகந்தையான வார்த்தைகள், திமிரான வார்த்தைகள், மேட்டிமையான வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து பேசக்கூடாது. வீணான காரியங்களுக்கெல்லாம், வீணான வார்த்தைகளுக்கெல்லாம் நம்ம கணக்கு ஒப்புவிக்க வேணும் ஒரு ஒரு நாளில். மத்தேயு அஞ்சு முப்பத்தி ஏழு இப்படியாக சொல்லப்படுகிறது. உள்ளது உள்ளதுன்னு சொல்லுங்க, மிஞ்சினது தீமையால் வரும். உள்ளது உள்ளதுபடியாக சொல்லுங்க, மிஞ்சி பேசாதுங்க. அதாவது அதிகமான பேச்சு மிஞ்சி பேசினா அது சத்ருனால் வருகிற, தீமையினால் வருகிற பேச்சு தான் அதெல்லாம். ஒன்று தீமோத்தேயு நாலு ஏழு ஏழுல சொல்லப்படும் கிழவிகள் பேச்சுக்கும் சீர்கேடான கட்டுக்கதைகளுக்கும் நீங்கள் விலகுங்க. தேவ பக்திக்கு ஏதுவானதை பேசுங்க. சீர்கேடான பேச்சு, சீரில்லாத பேசல பேசாதுங்க. அப்போ கிழவை பேச்சு, கட்டுக்கதைகளை அதெல்லாம் நம்ம விலகி விலகி இருக்கணும். தேவ பக்திக்கு ஏதுவான வார்த்தைகள் நம்ம எப்போதும் நம்ம வாயிலிருந்து உண்டாகும். நம்ம வாயிலிருந்து இதயத்தின் தியானங்களும் நம்ம வாயின் வார்த்தைகளும் கர்த்தருக்கு பிரீத்தியாய் உண்டாகணும்னு சொல்லிட்டு சங்கீதம் பத்தொன்பதுல வாசிக்கணும். பிரீதியாய் இருப்பதாக நம்ம வாயில் வார்த்தைகள் எல்லாம் கர்த்தர் பிரியப்படணும். நம்ம சிந்தனையெல்லாம், நம்ம இதயத்தின் தியானங்கள் சிந்தனைகள் எல்லாம் பிரீத்தியாகணும், அவருக்கு பிரியமாய் இருக்கணும். அடுத்ததாக நீதிமொழிகள் பதினஞ்சு ஒன்றில் கடும் சொற்கள் எல்லாம் விட்டு விடுங்க. பாதாள அழிவு எல்லாம் அவருக்கு முன்னால் பிரத்யட்சமாக இருக்கும்போது மனுஷ ஹிருதயம் அவருக்கு மறையுமா? அதுவும் அவருக்கு பிரத்யட்சமாக இருக்குது. அதனால நம்ம அந்த கடும் சொற்கள் எல்லாம் நம்ம பேசக்கூடாது. யோபு இருபத்தேழு மூணுல தீமையான பேச்சை பேசாதுங்க. எண்ணாகமம் பதிமூணு முப்பத்தி மூணுல துர்ச்செய்தி பரப்புனவங்களை பற்றி நமக்கு தெரியுமே. துர்ச்செய்தி இஸ்ரவேல் ஜனங்கள் பன்னெண்டு பேர் கானான்ல வேவு பார்க்க போனாங்க. எல்லாரும் துர்ச்செய்தி தான் பரப்புனா. ஆனால் காலேபு மாத்திரம், யோசுவா காலேபு மாத்திரம் நல்ல பேச்சு. நீங்கள் ப ஒன்றும் பயப்பட வேண்டாம், நம்ம எளிதில் அதை க அதை பெற்றுக்கொள்ளலாம் சொல்லிட்டு நல்ல செய்திகள் அங்கே சொ சொன்னான். அதனால அவன் கடைசி வரைக்கும் கானான் போய் சேரும்படியாக கர்த்தர் உதவி செஞ்சாங்க. துர்ச்செய்தி பரப்பக்கூடாது. எபேசியர் அஞ்சு நாலில் நம்ம வம்பு வார்த்தைகள் நாம் பேசக்கூடாது. அதாவது வம்பு வார்த்தைகள், பரியாச வார்த்தைகள், கேலி பரியாசம் பண்ணுகிற வார்த்தையெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத அதை பேசக்கூடாது. லேவியராகமம் பத்தொன்பது ப பதினாறுல கோள் சொல்லக்கூடாது. அதை மற்றவங்களை குற்றப்படுத்துகிறத, அவங்களை இல்லாததை இருக்கிற மாதிரி உருவாக்கி பேசுறதை, அதெல்லாம் ஆண்டவரோட பார்வையில் கணக்கு ஒப்புவிக்கணும். அது ஆண்டவர் பார்வையில் அது அருவருப்பானது தான். இந்த மாதிரி வார்த்தையிலிருந்து என்ன, கெட்ட வார்த்தை, இது வேண்டாத வார்த்தையிலிருந்து என்ன, கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தையிலேருந்து நம்மளை தப்பிக்க வைக்கணும். நாம் அதுக்காக நாம் பிரயாசப்படணும், அதுக்காக ஜெபிக்கணும். பரிசுத்த ஆவியானவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணணும். இந்த வாய மாதிரி வார்த்தைகள் துணிகரங்களை எங்கள் வாயிலிருந்து வரக்கூடாதப்பா. இதுக்கெல்லாம் நியாயந்தீர்ப்பு நாளில் நான் கணக்கு ஒப்புவிக்கணும். நம்ம அது பார்வை, நம்ம ஒருத்தரை பார்க்குற பார்வை, ஏளன பார்வை, இதுக்கெல்லாம் கணக்கு ஒப்புவிக்கணும். நம்ம செய்கைகள், ஒருத்தர் செய்கைகள், ஒருத்தர் ஒன்றும் வாய் திறக்க மாட்டாங்க, அவங்க செய்கைகளை ஆண்டவருக்கு பிரியமில்லாத செய்கை, அதெல்லாம் நம்ம விட்டு விடணும். நம்ம பார்வையிலும் நம்மளோட செய்கைகள் எல்லாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டி வரும். அன்பாயிருங்க, கர்த்தரை தரித்து கொள்ளுங்க, அவருடைய சுபாவத்தை நம்ம தரித்து கொள்ளுங்க. இதுக்கு நம்மளோட முயற்சி, மாம்ச முயற்சி விரு விருதாதான், வீண்தான். ஆனால் கர்த்தரோட கையிலேருந்து நீங்கள் அந்த இரக்கத்துக்காக கெஞ்சுங்க. அவரை சுபாவத்தை வெளிப்படுத்தும்படியாக நீங்கள் கெஞ்சுங்க. பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வாங்க. ஹல்லேலூயா. எவைகளெல்லாம் நம்ம பேச வேண்டும்னு சொல்லி பார்த்துக்குவோம். பார்க்கனா பார்த்தா ஒன்று நாளாகமம் பதினாறு ஒன்பதுல தேவனுடைய அதிசயங்களை சொல்லி சொல்லி நம்ம தியானிச்சு பேசணும். கர்த்தர் செய்த அதிசயங்கள் இந்த வேதத்தில் ஏராளம் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எத்தனை அதிசயங்கள் செய்திருக்கிறது. இன்னைக்கு நிர்மூலமாகாம இருக்கிறது அவருடைய கிருபைதான். எவ்வளோ போராட்ட வழியான நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். அவ்வளோ அதிசயங்களை மற்றவங்களுக்கு சொல்லுங்க.
ஆண்டவரை அறியாதவங்களுக்கெல்லாம் அதிசயங்கள் எங்கள் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் செய்தேன்னு சொல்லி ஒரு சாட்சியாக நீங்கள் அறிவிங்க. அதெல்லாம் தியானிச்சு தியானிச்சு இப்படியெல்லாம் எங்கள் ஆண்டவர் அப்படி செய்வாங்கன்னு சொல்லி தியானிச்சு பேசுங்க. அது ஆண்டவர் விரும்புறதா இருக்கிறாங்க. சக்கரியா எட்டு பதினாறுல பிறரோடு உண்மையா பேசி பழங்க. தலை போனாலும் நான் பொய் சொல்ல மாட்டேன், தீர்மானம் எடுங்க, உண்மையை பேசுங்க. என்ன வந்தாலும் சத்திய சத்தியமாய் பேசுங்க. தவறான வீண் வார்த்தை துணிகரம் நமக்கு வேண்டாம். எபேசியர் நாலு இருபத்தி ஒன்பதுல பக்தி விருத்திக்கு ஏதுவல்ல ஏதுவான வார்த்தை பேச வேணும். பக்தி விருத்திக்கு, அதாவது இதனால நமக்கு ஆண்டவர் ஆண்டவர் விருப்பவாங்களா, ஆண்டவர் விருப்பப்படுவாரா இந்த மாதிரி பேசுனாக்கா அது பக்தி விருத்திக்கு ஏதுவான, அவங்களும் கர்த்தரை நம்புற விதத்துல நம்ம பேசி பழகணும். பக்தி விருத்திக்கு ஏதுவான பேச்சு நாம பேச வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினாலு ஒன்பதுல தெளிவாய் பேச பே தெளிவான பேச்சுகள் நம்மளுக்கு வேணும். நமக்கு பெரட்டல் உருட்டல் அப்படிங்கிற பேசல நம்மளுக்கு வேண்டாம். தெளிவான பேச்சு வே வேணும். எல்லா காரியத்துக்கும் நமக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய நாட்கள் வருது, கடைசி நாட்கள்ல. அதனால நாம உண்மையாக பேசணும், உள்ளது உள்ளது போல பேசணும், சத்திய சத்தியமாயிட்டு பேசணும். மற்றவங்களை வேதனைப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது, மற்றவங்க துக்கப்படுகிற மாதிரி நாம பேசக்கூடாது. ஏளன பேச்சு, கோல் சொல்லுகிறத, முன்னால விட்டு பின்னால பேசுறத, இதெல்லாம் மனுஷனுக்கு நல்லதல்ல. கிறிஸ்துவை தரிச்சிருக்கிற கிறிஸ்துவ நாம தரிக்கப்பட்ட கிறிஸ்துவனோட வேதத்தை அறிஞ்ச நாம இப்படியெல்லாம் செய்யலாமா? அதனால நாம் நிச்சயமாக நாம் நல்ல பேச்சு பேசணும். உள்ளது உள்ளதுபடி பேசி மிஞ்சினதுக்கு இடம் கொடுக்காதுங்க. சாத்தானுக்கு மிஞ்சினது தீமையினால் வருவான். தீமை பேச்சு, தீமையினால் வருகிற அந்த வார்த்தைகளெல்லாம் நாம் பேசக்கூடாது. நம்மளை வந்து தீர்மானம் எடுக்கலாம். இந்த ஒரு புதிய நாளில் நம்ம தீர்மானம் எடுப்போம். நல்ல பேச்சு என் வாயிலிருந்து வரட்டும், என் வாய்க்கு காவல் வைங்க, என் நாவு கடிவாளத்தை போடுங்கப்பா. நாங்கள் உண்மையாக பேசணும், உனக்கு பிரியமானதை பேசணும் கற்றுத்தாங்க சொல்லி நாம் ஜெபம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியான நீங்கள் இதுக்காக போராடி ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த ஆவியான நிச்சயமாக உங்களுக்கு அது உதவி செய்வாங்க. நல்ல வார்த்தைகள் வாயிலிருந்து வரட்டும், மற்றவங்களுக்கு ஔஷதமாக நம்ம வார்த்தை மாறட்டும், மற்றவங்க சந்தோஷிக்கிற வார்த்தை மாறட்டும். நாம் இப்படி ஒரு பேச்சு பேசுகிறேன்னு சொல்லி இரவெல்லாம் தூங்காது இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. நாம் அந்த மாதிரி வார்த்தைகளில் பேசக்கூடாது. நம்ம வாயில இந்த வார்த்தைகள் ஆரோக்கியமுள்ள வார்த்தைகளாக மாறட்டும். அவங்களுக்கு ஆரோக்கியம், சமாதானம், நல்ல தூக்கத்தை கொடுக்கிற வார்த்தையாக ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். இதுக்காக நீங்கள் பிரயாசப்படுங்க, ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய அதிசயங்களை தியானிச்சு தியானிச்சு மற்றவங்ககிட்ட நாங்கள் நீங்கள் பேசுங்க. அவங்களுக்கு பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் பேசுங்க. கர்த்தர் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். இப்போது நாம ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிறப்பா, உன்னை மகிமைப்படுத்துகிற, கொண்டாடுகிற, போற்றுகிற, வாழ்த்துகிற, வணங்குகிற எங்கள் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் உனக்கு பிரீதியாயிருக்கட்டும் அப்பா. உன்னை துக்கப்படுத்தும் மாதிரி நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. உனக்கு பிரியமானதை பேச எங்களுக்கு கற்றுத்தாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறப்பா. சோத்திர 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 ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிறேன் துதிக்கிறப்பா. சோத்திரக்கு ஆண்டவரே, நியாயம் தீர்ப்பு நாளில் எல்லா வார்த்தைக்கும், வீணான எல்லா பேச்சுக்கும், பார்வைக்கும், நடை உடைகளுக்கு எல்லாம் நாங்கள் கணக்கு ஒப்புவிக்கணும் அப்பா. ஆண்டவரே சோத்திரம். நாங்கள் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு அது உதவி செய்யும்படியாக செபிக்கிறேன். இந்த வசனத்தை கேட்குற அத்தனை பேருக்கு அந்த பாக்கியத்தை நீ கொடுங்கப்பா. சோத்திர ஆண்டவரே, வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாகட்டும். கர்த்தருடைய வருகை சமீபமாயிச்சப்பா. சோத்திர ஆண்டவரே, உன்னை நான் அறியேன்னு சொல்லி எங்களை தள்ளிவிடக்கூடாது ஆண்டவரே. எங்களை அப்பா சந்தோஷமா நீ ஏற்றுக்கொள்ள விதத்தில் ஆண்டவரே உத்தம உண்மை உள்ள ஊழியக்காரியேன்னு சொல்லி கர்த்தாவை நம்மளை சேர்த்துக்கொள்ளும்படியாக உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த அந்த ஜெபத்தை இந்த ஜெபத்தையும் இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்ட அத்தனை பேருக்கும் அந்த பாக்கியத்தையும் கிருபைகளையும் கொடுப்பீராகன்னு சொல்லி ஜெபிக்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு உதவி செய்ய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். இப்பொழுதும் கூட நீங்கள் இது கேட்டுட்டு உங்களுக்கு அது பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இந்த செய்தி அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.